சரி, நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலையும் சரி, உங்களுடைய அப்பா அம்மா ஒரு பணியை கொடுக்குறாங்க, செய்து முடிக்க சொல்லி சொல்கிறாங்கன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவோம் நம்ம? ஃபர்ஸ்ட் டைம் செய்யும்போது பிழை ஏற்படும். ரெண்டாவது தடவை கொஞ்சம் குறைவாயிடும். மூணாவது தடவை மேக்சிமம் வரவே வராது. அந்த பிழை செய்வதற்கு இல்லை தவறு செய்வதற்கான வாய்ப்புகளே அங்கே இருக்காது. இதுதான் சைக்கிள் ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்கும்? சைக்கிளை விட்டுடுங்க, முதல்ல நடக்கும்போது கூட ஒருத்தர் கை பிடிச்சிட்டு வந்தாங்களா? யாரு? அப்பா அல்லது அம்மா. முதல்ல கையை பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? அவங்க கையை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்க எப்போ விட ஆரம்பிப்பாங்க உங்க கையை? நீயா தன்னிச்சையா நடக்கும்போது என்ன பண்ணியிருப்பாங்க? உன் கையை விட்டுடுவாங்க. அதை தொடர்ந்து அப்படியே கொஞ்சம் மூவ் ஆகும். நீ இன்னும் ஓட ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவாங்க? பார்த்து ஓடு. நீ கீழே விழுந்ததை பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க? நீயே எழுந்துப்ப, உன்னாலே முடியும். இருந்தாலும் என்ன பண்ணாங்க? வந்தாங்க. இப்போ போய் நீ விழுந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இப்போ விழுந்தா தூக்கி விடுவாங்களா? சந்தோஷ்குமார், எம் சந்தோஷ்குமார் கரெக்டாக சொல்லு. சந்தோஷ்குமார், இப்போ கீழே விழுந்தா தூக்கி விடுவாங்களா, திட்டுவாங்களா? திட்டுவாங்க. ஏன்? உன் வயசு தான் 17 வயசு ஆகுது, 18 வயசு ஆகுது, கண்ணு மண்ணு தெரியாம திப்பு திப்புன்னு ஓடி போய் விழறியே சொல்லுவாங்கல்ல. ஏன்? உனக்கான நாலேஜ் தனியாக வந்துடுச்சு. சுயமாக சிந்திக்கக்கூடியவனாக இருக்க, தன்னிச்சையாக செயல்படக்கூடியவனாக இருக்க, இவ்வளோ திறமையை வளர்த்த நீ தவறுகளான பாதையிலையோ தவறான செயல்களோ செய்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக கோபம் வரும்ல. அதே தான். சரியா? நான் இப்போ சொன்னதுலேருந்து நல்லது கெட்டதை நீ எடுத்துக்கோ, புரியுதா? மார்க்கு இந்த பிலோ 300 ரெண்டு பேர் என்கிட்ட மார்க் சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேருமே பிலோ 300ன்ற மாதிரி தான் இருந்தது. இங்கே 300லேருந்து 400க்குள்ளே யார் யாரெல்லாம் மார்க் எடுத்திருக்க? 300லேருந்து 400 தான். 400க்கு மேலே எடுத்தவங்களை நான் கேட்கல. 300லேருந்து 400, 400லேருந்து 450
ஒரே வாட்டி ஃபஸ்ட்டு
ஃபர்ஸ்ட் மிட் டேர்மில் எடுத்திருக்கீங்க. ஓகே. 450லேருந்து 500க்குள்ள ஓகே, 500க்கு மேலே, 500க்கு மதிப்பெண்ணுக்கு மேலே. சரி, எதுக்காக இந்த பிரிவினைகள் கிடையாது? இதில் வந்து சின்ன இதுதான். நீ 300க்கு கீழே இருக்கன்னா கல்லூரி கனவை நீ மறந்துட வேண்டியதுதான். ஏன் சொல்லு? ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு எப்பயுமே ஒரு காம்படிஷன் உண்டு. நீ பாதி பேர் முடிச்சிட்ட பிறகு BA history, BA economics, BCom, CA இதெல்லாம் தான் உன்னுடைய சாய்ஸாக இருக்கும். இந்த நாலு தான் மேக்ஸிமம் நீ ட்ரை பண்ணுற. இது எதுவுமே கிடைக்கலன்னு நீ என்ன பண்ணுற? பிஏ தமிழ் எடுக்கிற, கரெக்டா? எல்லாம் கிடைக்கலன்னா பிஏ தமிழ், பிஏ இங்கிலீஷ்லாம் கூட எடுத்துடுற. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறன்றது அது ஒரு குழப்பமான ஒரு சூழல் ஆயிடுதா? நம்ம எதுக்காக கல்லூரிக்கு போனோம், அதுக்கு மேற்கொண்டு நம்ம என்ன செய்ய போறோம், இது எல்லாமே மாறுபட்ட ஒரு சிந்தனையா போயிடுது. அப்ப நீ யோசிக்க ஆரம்பிக்கணும், நம்ம என்ன ஆக போறோன்றதை முடிவு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீ என்ன பண்ணணும், உன்னை இப்பத்திலிருந்தே தயார்படுத்திக்கோ. உன் மதிப்பெண்ணை அதிகப்படுத்து. கணினி பயன்பாடுகளில் பாஸ் பண்ணிடுவ, அது ஷுவராக பாஸ் பண்ணிடுவ. ஒரு மதிப்பெண் வினாக்களை நீ தொடர்ச்சியாக படிச்சுட்டு வந்த 180 வினாக்கள் தான். அது 180 என்ன பண்ணலாம், ஒவ்வொரு பாடமாக ஒரு 10 கேள்விகள் இருக்குது, 20 கேள்விகள் இருக்குன்னா அந்த ஒரு மதிப்பெண் வினா படிக்க போகிற. தொடர்ச்சியாக ஒரு 4 5 பாடங்களுக்கான முதல் 5 பாடங்களை நல்லா படிச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண் எடுத்துடலாம். காரணம் என்ன? முதல் பாடம் பல்லூடகம், தனியான ஒரு பகுதி. ரெண்டாவது பாடம் பேஜ் மேக்கர், அது தனி பகுதியாக இருக்கா? இது ரெண்டுமே வேற எங்கேயாவது தொடர்பு பட்டிருக்கா? வேற எந்த இதுவோடையும் தொடர்புலேயே இருக்காது. மூணாவது பாடம் தரவுதள மேலாண்மை அமைப்பு, இதுவும் என்ன தனியான ஒன்று தான். ஒன்பதாவது பாடத்துல ஒரு பகுதியில சொல்லியிருப்பாங்க இதெல்லாம் இருக்குன்னு. அப்ப இந்த 3 பாடமே வெவ்வேறு பகுதிகளாக இருக்கும்போது யார் கேள்வி எடுத்தாலுமே அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்கும், தொடர்பில்லாத பாடப்பகுதியிலிருந்து ஒரு கேள்வியை கேட்கலாம் அப்படின்னா இந்த 3 பாடத்திலிருந்து கண்டிப்பா கேள்விகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும்ல. 4, 5, 6, 7, 8, 9 ஆறுமே என்னப்பா? PHP. 11வது வகுப்புல நம்ம என்ன பண்ணியிருப்போம்?
HTML.
HTML படிச்சிருப்போம். If, if else if, while எல்லாம் படிச்சது தான் இல்லை.
ஜாவா ஸ்கிரிப்டில் நம்ம ஒரு 2 பாடத்துக்குள்ளவே இதெல்லாம் படிச்சிருப்போம். செயற்கூறுகளையும் அங்கே படிச்சிருக்கீங்க. அதோட பொது வடிவமும் இதோட பொது வடிவத்துலேயும் என்ன வேறுபாடெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லையே. அப்போ படித்ததையே தான் திரும்ப படிக்கிறோம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக 2 தடவை எழுதி பார்த்தா என்ன ஆகும்? ஞாபகத்துக்கு வருமா? அப்போ இதெல்லாம் தான் செய்யணும். எல்லா தொடரியலையும் கட்டளை அமைப்பையும் அழகாக எழுதி பாருங்க, மதிப்பெண் அதிகப்படுத்துங்க. புரியுதா? நீ பாஸ் அப்படின்றதுக்கும் 500 எடுத்து பாஸ் அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? எது தேவை? மார்க். 500 மதிப்பெண்ணுக்கு மேலே உன் டிசிஷன். நீ 600 வரைக்கும் இருக்கு, அது வரைக்கும் நீ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோ. ஆனால் உன்னுடைய முதல் குறிக்கோள் என்ன இருக்கணும்? 500. நீ 500க்கு இல்லை 600க்கு எய்ம் பண்ணி படித்தாதான் அதை ரீச் ஆக முடியும். நீ எந்த அளவுக்கு உயரணும்னு நினைக்கிறியோ அந்த அளவுக்கு படி. இன்னும் நிறைய இருக்கு நீ படிக்க வேண்டியது, இதோட நின்னுடல. புரியுதா? உனக்கே சமுதாய சூழல் தெரியும். நீ படிக்காம விட்டுட்டேன்னா ஒரு ஜென்ரேஷனே அதுக்கு அடுத்தது படிக்காது. அது தெரியுமா? இப்ப இருக்கிற உங்க 11th 12th இருக்கிறவங்க பாதி பேர் ஒழுங்கா படிக்கலைன்னா அடுத்த ஒரு 10 வருஷத்துல நிறைய ஃபேமிலியில எஜுகேஷனே பின்தங்கி போயிடும். ஒரு நாட்டுடைய வளர்ச்சி எதை சார்ந்து இருக்கும்? கல்வியை சார்ந்து இருக்கும். அதுக்கப்புறம் விவசாயம். இது ரெண்டு தான். இது ரெண்டுத்துல இருந்தா மற்ற எல்லாமே வரும். ரெண்டுமே சமமா இருக்கணும். உனக்கான அந்த கல்வி அறிவும் இருக்கணும். அதே மாதிரி சமுதாய சூழலோடைய சமுதாயத்தோடைய என்விரான்மெண்ட்டையும் பாதுகாக்கிற அளவுக்கு இருக்கணும். ரெண்டுமே. வீட்டுக்கு ஒரு செடி நடுத்து வைக்கணுன்றது எதுக்கு சொல்றாங்க? அடுத்து வரவங்களுக்கு பயன்படணும், நமக்கு பயன்படுதோ இல்லையோ. அதே மாதிரி தான் நீ படிக்கிறது உனக்கு பயன்படலைனாலும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லி தரும்போது தான் அதற்கான உண்மையான பயனே உண்டு. உன்னை பார்த்து தான் இல்லை உன் தம்பி வளருவான். நீ தப்பு பண்ணா உன் தம்பி தப்பு பண்ணுவானா? தப்பு பண்ண மாட்டானா? அவன் திரும்ப என்ன சொல்லுவான்? நீ மட்டும் செய்றியே அப்படின்னுவான். அதுதான் புரியுதா? நமக்குள்ள எல்லாருக்குள்ளேயுமே 2 செயல்பாடுகள் உண்டு மனிதர்கள், நல்லது கெட்டது. நீ கெட்டதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துட்டு போகும்போது உன்கிட்ட இருக்கிற நல்லது என்ன ஆயிடும்? அழிய ஆரம்பிச்சிடும். அப்ப உன் சிந்தனை செயல் எல்லாமே எதை சார்ந்து போயிடும்? கெட்டதுக்கு மட்டும்தான் போகும். அப்ப நல்லது உள்ள போயிடுச்சு. அப்ப சீக்கிரமாவே என்ன ஆயிடும்? நீ செய்த கெட்டதுக்கு எல்லாத்துக்குமே பலனை அனுபவிக்கிற மாதிரி போயிடும்ல. அப்ப அதெல்லாம் தவிர்க்க பாரு. உன்னுடைய முழு கவனமும் எதுல இருக்கணும்? படிப்புல. அடுத்து ஒரு 15 நாள் நல்லா படி. எக்ஸாமுக்கு ஃபுல் ப்ரிப்பரேஷன் எடுத்துக்கோ. எல்லா சப்ஜெக்டையும் உட்காந்து படி. சார் எனக்கு காமர்ஸ் படிக்கணுமா? உட்காந்து படி. அதுலேயும் எளிமையாக மார்க் எடுக்கலாம். காமர்ஸ்லேயும் பொருளியலுக்கும் வணிகவியலுக்கும் என்ன பெருசா? இதில் இருக்கிறது அதில் வரும், அதில் இருக்கிறது இதில் வரும். கரெக்டா? ரெண்டு பாடப்பகுதியிலையும் படிச்சின்னா ரெண்டுத்துலேயும் என்ன இருக்கு? ஒரே மாதிரி தான் கண்டென்ட். கேள்விகளும் ஒரு சிலதுக்கான பதில்கள் பார்த்தீங்கன்னா இதில் நீ வணிகவியல் நல்லா படிச்சுட்டீங்கன்னா பொருளியல் ஈஸியாகிடும். கணக்கு பதிவியல் மட்டும் என்ன பண்ணணும்? நிறைய கணக்குகள் எழுதி பார்க்கணும். ஏன்னா கேள்வி படித்து முடிக்கிறதுக்கே நேரம் அதிகமாக போயிடும் கணக்கு பதிவியலில். அப்போ நீ நிறைய ப்ராப்ளம் எழுதிட்டே இருந்தீன்னா, சால்வ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உனக்கு அங்கே ஈஸியாக இருக்கும் அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும். சரியா? அதை வந்து சரியாக எடுத்துக்கோங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. தொடர்ச்சியாக என்ன பண்ணணும்? அப்போ படிச்சுக்கிட்டே இருக்கணும். சரியா? செய்வீங்களா? எல்லாரும் எவ்வளோ மார்க் எடுப்பீங்க? 500க்கு மேலே. 500க்கு மேலேன்றதை விட நீயா ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஏதாவது ஒரு மதிப்பெண்ணை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி பயணம் செய்யுங்க. நீங்களா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது தான். நான் 520 எடுப்பேன், அந்த 520க்கான ஓட்டங்களை நான் ஓட ஆரம்பிச்சிருவேன். இலக்கு இல்லாமல் ஓடும்போது அது ஓட்டமே அல்ல. ரெண்டு குழந்தைங்களுக்கு நீ ஒரு போட்டின்னு வச்சீன்னா அதோடைய வேகமும் போட்டி இல்லாமல் ஓடக்கூடிய வேகத்தையும் நீங்கள் பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கிற ரெண்டு பசங்க இருப்பாங்க. ரெண்டு பசங்களை நான் சும்மா ஓடுன்னா அதுங்க விளையாடாது, ஓடாது. ஆனால் இதில் ரெண்டு பேர் யார் வின் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னா அவங்களோட முழு முயற்சிகளை கொடுப்பாங்க, வேகமாக ஓட ஆரம்பிப்பாங்க. அப்போ இலக்குன்னு ஒன்று கொடுத்தாதான் அவங்களுக்கு அதை ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோட ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நீ உன்னுடைய இலக்கை நீ நிர்ணயம் செய்துக்கோ. 520, 550, 600 அந்த இலக்கை சார்ந்து உன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளு. பயணத்தில் இடையூறுகள் வரும். எதெல்லாம் இடையூறு உனக்கு? என் பக்கத்தில் இருக்கிறவன் தான் சார் எனக்கு ரொம்ப இடையூறாக இருக்கும். அப்படிலாம் கிடையாது.
நீ பயன்படுத்தக்கூடிய ஃபோன், கைபேசி வந்து பெரிய இடையூறு. எல்லாருக்குமே அது ஒரு தலைவலி. இது எந்த நேரத்தில் கால் வந்தாலும் நமக்கு தலைவலியாக தான் இருக்கும். புரியுதா? இது இல்லாத வரைக்கும் நல்லா தான் இருந்தோம். அதை பயன்படுத்தும் போது தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள். அது கூட என்ன சரிவர பயன்படுத்தணும்னா அது கூட பிரச்சனை கிடையாது. இப்போ உனக்கு அது தேவையா? இந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் உனக்கு ஃபோன் தேவைப்படுமா? ஆனால் எல்லாருமே ஃபோன் வச்சுட்டு இருக்கீங்களா? எல்லாருமே ஃபோன் வச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் தயவு செஞ்சு அதுக்கு ரீசார்ஜ் பண்ணாத, எதுவும் இதுவும் பண்ணிக்காத. சரியா? அதை பயன்படுத்துறத குறைவுபடுத்திக்கோ. முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க பாருங்க. எக்ஸாம் வரைக்கும் என்ன பண்ணுங்க, ஃபோன் பயன்படுத்துறதை தவிர்க்க பாருங்க தொடர்ச்சியாக. அப்போ தான் மதிப்பெண்ணை அதிகப்படுத்த முடியும். சரியா? உங்கள் ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்க கற்றுக்குங்க. உங்களுக்கு அடுத்து வராங்க பாரு 11th பிள்ளைங்க, உங்கள் தம்பிங்க தான் இல்லை, உன்னோட சின்னவங்க தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் புத்திமதிகளை சொல்லிட்டு போங்க. படிப்பு அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு. புரியுதா? அதுதான் ரொம்ப முக்கியம். நீ வந்துட்ட, வளர்ந்துட்ட, முடிச்சுட்டு போற அப்படின்னா அவனுக்கு நீ நல்லதை சொல்லிட்டு போகணுமா, கெட்டதை சொல்லிட்டு போகணுமா? நல்லதான் சொல்லிட்டு போகணும். அவங்களுக்கு சொல்லுங்க, நம்ம ஸ்கூலோடைய பெருமை என்ன, இங்கே படிக்கும்போது எப்படி இருக்கணும், நீ நல்லா படிச்சின்னா எப்படி வரலாம், இதெல்லாம் நீ அவனுக்கு சொல்லணும். இதை எப்படி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலான்னு தீய எண்ணத்தையும் தீய பழக்கத்தையும் வச்சு இங்கே அவனை உருவாக்கிட்டு போயிடாத. புரியுதா? அவனுக்கும் நல்லதை சொல்லு. இப்படிலாம் இருந்தீங்கன்னா மதிப்பெண் அதிகமாக எடுக்கலாம் அப்படின்றத சொல்லு. அதுக்கு நீ என்ன பண்ணணும், உன்னை நீ மாற்றிக்கிட்டாதான் இன்னொருத்தருக்கு சொல்ல முடியும். காந்தியடிகள் அதை தான் செய்வார். அவர் சொல்றாருன்னா என்ன பண்ணுவார், நான் அந்த வழியில இருந்தாதான் நான் அதை சொல்ல முடியும், அதுக்கான தகுதி எனக்கு இருக்கு, இல்லைன்னா அந்த தகுதி எனக்கு கிடையாது. ஒருத்தர் குடிக்காதன்னு சொன்னா என்ன பண்ணியிருக்கணும், அவங்க குடிக்காம இருக்கணும். அவங்க ஃபுல் போதையில வந்து நீ குடிக்காதன்னு சொன்னா அதுக்கு அர்த்தமே இல்லைல்ல. அதுதான். அதனால தான் நம்ம என்ன பண்ணுவோம், காந்திய மகாத்மா தனக்கிட்ட இருந்த எல்லா பழக்கங்களையும், தீய பழக்கங்கள், தீய வழி பாதைகளில் போகக்கூடிய எண்ணங்கள், இது எல்லாத்தையும் துளைத்ததுனால தான் அவர் மகாத்மா. நம்ம மகாத்மாவா மாற தேவையில்ல, நல்ல ஒரு ஆத்மாவா இருந்தாவே போதுமானது. அது செய்தா போதுமே. புரியுதா? நீங்க இந்த நினப்போடவே போயிட்டு நல்லா உக்காந்து படி, மார்க் அதிகப்படுத்து. புரியுது? எங்கேயாவது யாருக்காவது ஒரு திருப்பு முனைகள் வந்து நடக்கும், ஒரு சின்ன டேர்னிங் பாயிண்ட் தான். சரியா? உனக்குள்ள அங்கங்கே ஒரு சின்ன ஸ்பார்க் இருக்கும், திடீர்னு தான் வரும். அது மதிப்பெண் அதிகப்படுத்தும்.
நீ ஏன் அந்த மாதிரி ஒரு முயற்சி மட்டும் செய்யக்கூடாது? அவ்வளோதான் நான் சொல்றது. ஒரு சின்ன முயற்சி. என் கூட ஒருத்தன் படிக்கிறான், அவன் இவ்வளோ மார்க் எடுக்கிறான், ஏன் என்னால் முடியாதா? எல்லாருக்குமே கடவுள் கொடுக்கும்போது ஒரே மாதிரி தான் இல்லை சிந்தனைகள்லாம் வர மாதிரி கொடுத்துருந்தாரு. அப்புறம் ஏன் இந்த வேறுபாடுகள்? மார்க் குறைவாக எடுக்கிறோம், மார்க் அதிகமாக எடுக்கிறோம். அப்போ அதை சரி செய்யறதுக்கு நம்ம தான் என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணி மாற்றணும். அதை தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். சரியா? மாற்றிப்போமா? மார்க் இம்ப்ரூவ் பண்ணிடுவீங்களா? உனக்கு அடுத்து இருக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்வீங்களா, சொல்ல மாட்டீங்களா? நல்லதாக சொல்லுங்க. சரியா? சரிப்பா, நன்றிப்பா. Thanks.
இல்லையா? பின்னாடி ஒரு பெஞ்ச் ஒன்று உட்காந்து போட்டு ஒருத்தன் ஹாஸ்பிட்டல் போட்டு போயிடுறேன். கை தட்டு போடா. அடுத்து போயிடேன்.